ஹலோ மக்களே, வணக்கம். இந்த ஷார்க் மீனை நான் இவ்வளோ நாளாக வளர்த்துருக்கேன். இது எனக்கு என்ன ஆகுதுன்னா என் வீட்டுக்கு பாதுகாப்பு. ஏன்னா இவ்வளோ நாளாக வளர்த்ததுலேருந்து இந்த மீன் தொட்டியெல்லாம் வாங்குறதுக்கு முன்னாடிலேருந்து நான் இந்த மீன் வளர்த்துருக்கேன். அதனால இந்த மீன் எனக்கு ரொம்ப பிடிச்ச மீன். செகண்ட் வந்து இந்த மீன் ரொம்ப அழகாக இருக்கும், கருப்பு கலரு. இப்போ க்யூட்டாக இருக்குல்ல, க்யூட்டாக இருக்கனால ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சனால நேற்று தான் போய் நான் வாங்கிட்டு வந்தேன். இது பாருங்கள், நிறையா வால் இருக்கும் அதுக்கு. அடுத்து கோல்டு கலரில் இருக்கனால நான் ரெ- ஒரு செட்டு வாங்கிட்டேன். அதுவும் க்யூட்டாக இருக்குல்ல. அடுத்து இந்த ஒயிட் கலர் மீன் என்கிட்ட ஆல்ரெடியே நான் மொதல் வாங்கிட்டு இந்த பெரிய ஷார்க்கோட இதிலே ஒரு ஒயிட் மீன் வந்து இதே மாதிரியே மொதல் வாங்கினதில் வந்து ஒன்றே ஒன்று இதோட வளர்ந்துச்சு. ஆனால் இதுக்கு முன்னாடி ரெண்டு நாளுக்கு முன்னாடி செத்துருச்சு அது. ஆஹ் அதனால் இந்த மீனை திரும்பி நான் வாங்கியிருக்கேன். இந்த குட்டி ஷார்க்கு எதுக்கு வாங்கினேன்னா, இந்த மீன் மட்டும் தனியாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஓரமாக போய் ஓரமாக போய் உக்காந்துருச்சுன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு ஷார்க்கும் வாங்கி விட்டேன். அடுத்து அந்த பிளாக் மீன். இந்த மீன் பேர்லாம் எல்சா. இந்த மீன் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும், யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணாது. ஏன் இதை ஃப்ரோசன்ஸ் நேம்லாம் வச்சுருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா கடலுக்குள்ளே போய் நம்ம சீபோர்ட்ஸ் பண்ணும்போது வந்து ஆஹ், அதை வந்து பார்க்கும்போது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மீன் வாங்கினேன். அடுத்து இந்த மீன் தொட்டிக்கு பின்னாடி இருக்கிறது வந்து என்ன ஆகுதுன்னா ஆஹ், ஒரு ஸ்டிக்கர் இதோட சேர்த்து தந்துட்டாங்க. இது கடல் கன்னி, ஆக்சுவலி இங்கிலீஷ்லனா மர்மைட். கீழே போட்டிருக்கிறது கல்கல். Thank you.